அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், வைணவ கோவில்களுக்கு கட்டணமில்லா ஆன்மீக பயணம், மூத்த குடிமக்கள் விண்ணப்பிக்கலாம். யார் யார் எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம் வாங்க. இந்த தகவலை வெளியிட்டவர் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. தமிழகத்தில் உள்ள முக்கிய வைணவ கோவில்களுக்கு புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள கட்டணமில்லா ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க மூத்த குடிமக்கள் விண்ணப்பிக்கலாம் என இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மக்கள் தெய்வ வழிபாட்டை தொன்று தொட்டு போற்றி வருகின்றன. பல்வேறு திருக்கோவில்களுக்கு ஒரே நாளில் சென்று வழிபடுவதை பெரும் விருப்பமாக கொண்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதி ஆண்டிற்கான இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கையின் போது வெளியிடப்பட்ட அறிவிப்பில், ஆடி மாதத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோவில்களுக்கும் புரட்டாசி மாதத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருக்கோவில்களுக்கும் இறை தரிசனம் கிடைக்க இயலாத அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட தலா ஆயிரம் பக்தர்கள் அழைத்துச் செல்லப்படுவர். இதற்கான செலவின தொகை ஐம்பது லட்சம் அரசு நிதியாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் சென்னை, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் அமைந்துள்ள முக்கிய வைணவ திருக்கோவில்களுக்கு புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ளும் ஆன்மீக பயணத்தில் ஆயிரம் மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி உணவு உட்பட அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். இதற்கான விண்ணப்பங்களை இந்து சமய அறநிலைத்துறையின் இணையதளமான W W W dot H R C E dot T N dot G O V dot in இலிருந்து பதிவிறக்கம் செய்தோ அல்லது சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் நேரில் பெற்றோ விண்ணப்பிக்கலாம். பூர்த்தி பெறப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றிதழ்களுடன் இணைத்து பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் ஒப்படைத்திட வேண்டும். ஆகவே புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோவில்களுக்கு ஆன்மீக பயணம் செல்ல விரும்பும் மூத்த குடிமக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு இறை தரிசனம் பெறலாம். இவ்வாறு அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார்.